அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்களை நெஞ்சில் சுமக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் இது நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஜீவனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதி உச்சம் பெற போகிறாருங்க லாபஸ்தானத்தில். எனவே அதற்குரிய நல்ல பலன்களை இந்த தருணத்திலிருந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உருவாகி இருக்கிறது. ஏனென்றால் அப்போது மிகவும் வலுவாக சனி மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகள்ல உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு பணியையும் தயங்காமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் இந்த தருணத்துல நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான சுக்கிரன். பல வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைக்கும். பிஸி ஷெடியூல் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமோகமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே பார்க்கப்படுகிறது. அவை கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் அவை திருப்திகரமாக அமையும். கையில் உள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகத்தையும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அனுகூலமான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சூழ்நிலையில் நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் அனைத்தும் கனகச்சிதமாக நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. மன நிம்மதியும் மன நிறைவும் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. வீண் பழிகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்த உச்சபட்ச மாற்றமும் திருப்பத்தையும் சந்திக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்திருப்பதால் சுக்கிர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்த விதமான தடையும் இன்றி நடைபெறும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில அடுக்கடுக்காக முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் பல பிரச்சனைகள் இல்லாத சிறப்பான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. வயல் சார்ந்த பணிகள் சற்று கடுமையாக இருந்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை சந்தித்திருந்தாலும் கூட விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உருவாக இருக்கு. கால்நடை வளர்ப்புல அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் முரண்பாடான கிரக சேர்க்கையாக பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோக ரீதியாக எவ்வளவுதான் நேர்மையாகவும் கடினமாகவும் உழைத்தாலும் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைப்பதில் சற்று சிக்கல்கள் இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. பாராட்டு கிடைக்காமல், உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் சற்று மட்டப்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும் என்பதை சனி மற்றும் செவ்வாய், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை வலுப்படுத்துவதால் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட நிச்சயமாக புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. மன வருத்தம் விலகும். பல்வேறு வகையில் உத்தியோக ரீதியான பணிகளில் சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக உருவாகும். அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் தொழில்துறைக்கும் வியாபாரத்துறைக்கும் அபிவிருத்தியை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. எனவே புதிய துறைகளில் கால் பதிப்பதற்கு ஏற்றதொரு தருணமாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல பல்வேறு விதமான புதிய பணிகளையும் கிளைகள் திறத்தல் உள்ளிட்ட பணிகளை மிக சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் ராகு, சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சஞ்சரிப்பது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. முரண்பாடான கிரக சேர்க்கையாக ராகு மற்றும் சூரியனின் இணைவு இருந்தாலும் கூட லாபஸ்தானம் என்பதால் நல்ல முன்னேற்றமும் திட்டத்தை சிறப்பான முறையில் செயல்படுத்தி முன்னேற்றத்தை அபரிவிதமாக பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான பணிகளில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், தடைகள், அலைச்சல்கள், ஆரோக்கிய தொல்லைகள், தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் போன்ற அனைத்தையும் சூரியன் மற்றும் ராகு வெகுவாக விலக்கி விடுகின்றன. மோட்சக்காரகரான கேதும் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதால் பல பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மார்ச் முப்பது முடிவதற்குள் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. சூரியன் வலுவாக லாபஸ்தானத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாது அவர் புதனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் மிகவும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைப்பதால் எவ்வளவு சவால் நிறைந்த பணியாக இருந்தாலும் அவற்றை கனக்கச்சிதமாக முடிப்பதற்கான யோகம் உண்டு. கல்வி சார்ந்த விஷயங்களில் கவனச்சிதறல் இல்லாமல் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறக்கூடிய யோகமும் தேர்வுகளில் நன்கு கவனத்தை செலுத்தி எழுதுவதற்கான யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. எதிர்பார்த்தபடியே அனைத்து சார்ந்த பணிகளும் கல்வி ரீதியாக மிக சிறப்பாக நிச்சயமாக அமைகிறது என்பதை கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சந்திரனும் மிக வலுவாக அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இருக்கிறாருங்க. ராசியின் ராஜயோக அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் வலுவாக இருப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். அது மட்டுமல்லாது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதி ஜீவனஸ்தானத்திலும் விரயஸ்தானத்தில் குரு இருப்பதால் விரய செலவுகள் பெண்மணிகளுக்கு அதிகரித்தாலும் கூட அவை மன நிறைவையும் நிம்மதியும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு தருணமாகவும் குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. கணவன் மனைவிக்கிடையே நிம்மதி அதிகரிக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் பெண்மணிகளுக்கு அலுவலகம் சார்ந்த சூழ்நிலைகள் உற்சாகத்தை ஏற்படுத்தும். எதிர்பாராத ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நல்ல முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடுகின்றன. ஆனால் அதே சமயம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்திற்கு மேல் தன்னுடைய விரய சஞ்சார காலகட்டத்தை கடந்து விட்டார். இனி மிக விரைவில் ஜென்ம ராசிக்குள் நுழைய இருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் விரய செலவுகள் அபரிவிதமாக சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகத்தை விரயத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அசையும் அசையா சொத்துக்கள் தங்களுடைய பெயரில் வாங்குவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில திருமணம், காதல் திருமணம் உள்ளிட்ட சுப விரயங்களை இனிதாக சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. ஆரோக்கியத்தில் நல்ல திருப்திகரமான ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் கனக்கச்சிதமாக உங்களுக்கு கிடைக்கும்.